When I am down and oh my soul so weary, when troubles come and my heart burden me, then I am still and wait here in the silence until you come and sit a while with me. You raise me up so I can stand on mountains. You raise me up to walk on stormy seas. I am strong when I am on your shoulders. You raise me up to more than I can be. You raise me up so I can stand on mountains. You raise me up to walk on stormy seas. I am strong when I am on your shoulders. You raise me up to more than I can be. You raise me up to more than I can be.
கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் மூணாம் வசனம். அவர் அதின் பாழான ஸ்தலங்களையெல்லாம் தேறுதலடைய செய்து அதின் வனாந்தரத்தை ஏதேனைப் போலவும் அதின் அவாந்தர வெளியை கர்த்தரின் தோட்டத்தைப் போலவும் ஆக்குவார். இந்த பகுதியில் கூட நேற்று கூட நம்ம பார்த்தோம், அவர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார்னு பார்த்தோம்ல. அவர் வந்து அதனுடைய பாழான ஸ்தலங்களெல்லாம் தேறுதலடைய செய்து அதன் வனாந்தரத்தை ஏதேனைப் போலவும் அதன் அவாந்தர வழியை கர்த்தரின் தோட்டத்தை போலவும் ஆக்குவார் என்று சொல்லி ஒரு செழிப்பை கட்டளையிடும் காரியத்தை நம்ம என்ன செய்யலாம், அங்கே பார்க்கலாம். வனாந்தரமாக இருக்கிற பகுதியை வந்து ஏதேன் தோட்டத்தை போல மாற்றுதான். அவாந்தர வழியாக இருக்கிற பகுதியை வந்து கர்த்தரின் தோட்டத்தை போல ஆக்குறான். அப்படிப்பட்ட மாறுதலை செய்யக்கூடிய வல்லமை படைத்தவர் நம்முடைய கர்த்தர் ஒருவர் தான். அவர் வந்து அதன் பாழான ஸ்தலங்களெல்லாம் தேர்தலடை செய்வாராம். பாழான ஸ்தலங்கள் எப்படின்னா அதில் ஒன்றுமே இனிமேல் என்ன செய்யாது, முளைக்காது, ஒன்றுமே அதில் நடக்காது, அவ்வளோதான் அப்படின்னு நினைக்கிற அந்த இடத்தெல்லாம் என்ன செய்வாராம், அவர் தேர்தல் அடைய செய்வாராம். வனாந்தரத்தை ஏதேனை போல மாற்றுவாராம். வனாந்தரம் அப்படின்னு சொன்னாலே எப்படின்னா அது வந்து ஒரு ஒன்றுமே அந்த இடத்துல வந்து முளைக்காத இடம், இடத்துல வெயில் அதிகமாக இருக்கிற இடம், காடான ஒரு இடம், மணல் பாங்கான இடம். அதை வந்து ஏதேன் தோட்டத்தை போல் மாற்றுத்தாராம். ஏதேன் தோட்டம் செழிப்பான தோட்டம், அதை போல் மாற்றுத்தாராம். அதன் அவாந்தர வழியை கர்த்தரின் தோட்டத்தை போல் ஆக்குவார். அவாந்தர வழினாலும் அதே மாதிரி தான், வனாந்தரமான வழி தான் அவாந்தர வழி. அதையும் எப்படி மாற்றுத்தாராம், கர்த்தரின் தோட்டத்தை போல் ஆக்குவாராம். அப்படின்னா இது என்ன அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையை அவர் கையில் ஒப்பு கொடுக்கும்போது அவர் அதை என்ன செய்தாராம், பாழான ஸ்தலங்களையெல்லாம் தேர்தலடை செய்வார். நமக்கு நம்மளால் முடியாது அப்படிங்கிற காரியத்தை முடிய செய்வார். வனாந்தரமான பகுதிகளெல்லாம் ஏதேனை போல மாற்றுவார்.
அவாந்தரமான வழிகளை ஆண்டவருடைய தோட்டத்தை போல ஆக்குவாராம். எசேக்கியேல்ல கூட முப்பத்தி ஆறாம் அதிகாரத்தில் எங்களுக்கு அக்கினி மேல் ஜெப வீடு எழுப்பும்போது ஆண்டவர் வந்து அதில் ஒரு வாக்குத்தத்தம் தந்தார். அப்போ வந்து நாங்கள் அந்த இடத்துல வந்து கட்டுவோம் அப்படின்னு தெரியாது, பாழான இடமா இருந்தது. அப்போ ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரத்தில் இருபத்தி முப்பத்தி நாலாம் வசனம் முப்பத்தி அஞ்சாம் வசனத்தை பார்த்தோன்னா, பாழாக்கப்பட்ட தேசம் கடந்து போகிற யாவருடைய பார்வைக்கும் பாழாய் கிடந்ததற்கு பதிலாக பயிரிடப்படும். பாழாய் கிடந்த தேசம் ஏதேன் தோட்டத்தை போல ஆயிற்றென்றும் அவாந்தரமும் பாழும் நிர்மூலமாயிருந்த பட்டணங்கள் அரணிப்பானவைகளும் குடியேற்றப்பட்டவர்களுமாய் இருக்கிறது என்றும் சொல்வார்கள். அப்போ போகிறவங்க வந்து இப்போ அந்த இடம் எவ்வளோ பாழான இடமா இருந்துச்சு, இது ஆண்டவர் வந்து இதை வந்து ஏதேன் தோட்டத்தை போல் மாறியிருக்கே அப்படின்னு சொல்லுவாங்களாம். இந்த மாற்றத்தை கொண்டு வருவது கர்த்தர் தான். அவரை நம்ம பற்றி பிடிக்கும்போது பாழான நம்முடைய வாழ்க்கையின் பகுதிகளெல்லாம் பயிர் நிலமாக மாற்றி ஏதேன் தோட்டத்தை போல மாற்றி அநேகருக்கு பிரயோஜனம் உள்ளதாக என்ன செய்வார், மாற்றுவார். நம்முடைய வாழ்க்கை அவரிடத்தில் ஒப்பு கொடுக்கும்போது அவர் அப்படி செய்வார். நாம் நம்முடைய சுய சித்தத்தினால எதையுமே செய்ய முடியாது. அவரிடத்துல ஒப்பு கொடுக்கும்போது அவர் என்ன செய்வார்னா அதன் பாழான ஸ்தலங்களையெல்லாம் பயிர்நிலமாக மாற்றி ஏதேன் தோட்டத்தை போல மாற்றி அவாந்திர வழியெல்லாம் கர்த்தரின் தோட்டத்தை போல என்ன செய்வாராம், ஆக்குவாராம். நம்முடைய வாழ்க்கையின் பகுதிகளை அவரிடத்துல ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் நிச்சயமாகவே அதை என்ன செய்வார், மகிமை உள்ளதாக மாற்றுவார். நம்ம எந்த இடத்துலலாம் பிரயோஜனம் இல்லாமல் பாழாய் கிடந்த முள் புதராக கிடந்த நம்முடைய வாழ்க்கை எந்த இடத்துலலாம் இருக்கோ அதெல்லாம் அவரிடத்துல ஒப்பு கொடுக்கும்போது அவர் என்ன செய்வார், அதை புதுப்பிக்கிறார். அவருடைய களைகளை பிடுங்கி எறிந்து அதை என்ன செய்கிறார், கொத்தி பிடுங்கி அதை கொத்தி எடுத்து நல்ல மண்ணுள்ள நிலமாக மாற்றி அதில் அநேக விளைச்சலை விளைய செய்து அதில் நமக்கு என்ன செய்ய பயனுள்ள பொருட்கள் கிடைக்கும்படியாக செய்கிறார். ஏதேன் தோட்டத்தை போல் அவர் என்ன செய்கிறார், மாற்றுகிறார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். இத்தகைய சிலாக்கியம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ஆண்டவரிடத்தில் நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும்போது அவர் நிச்சயமாகவே அந்த மாதிரியாக என்ன செய்வார், மாற்றுகிறார். நம்முடைய வாழ்க்கையின் பகுதிகளை அவர் என்ன செய்ய பயனுள்ள பகுதிகளாக, பயனற்ற பகுதிகளை பயனுள்ள பகுதிகளாக மாற்றி அநேகருக்கு முன்பாக ஆசீர்வாதம் உள்ளவர்களாய் மாற்றுவார். தான் அவர் அதன் பாழான ஸ்தலங்களெல்லாம் தேர்தலடை செய்து அதன் வனாந்தரத்தை ஏதேனை போலவும் அதன் அவாந்தர வெளியை கர்த்தரின் தோட்டத்தை போல ஆக்குவார். ஆக்குவார் அப்படின்னா அவரிடத்துல ஒப்பு கொடுக்கும்போது அவர் அதை ஆக்குவார். நாமால உண்மை செய்ய முடியாது, அவரிடத்துல ஒப்பு கொடுத்துடணும். அவர் களிமண் கையில் குயவன் போல ஒப்பு கொடுக்கும்போது அவர் அவருக்கு பிரியமான பாத்திரமாக நம்மை வணைந்து ஆக்குவார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். ஆமென். நம்ம ஒவ்வொருவரையும் அப்படி ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவர் அதிசயங்களை செய்கிற தேவன். வனாந்திரம் வயல்வெளி ஆகும் நேரமே, வெட்டாந்தரை நீர்த்தடாகமாக மாறுமே, வயல்வெளி காடாக எண்ணப்படுமே, பின்மாரியில் ஆறுகளும் பாய்ந்தோடுமே. ஒரு அழகான பாடல். வனாந்திரம் வயல்வெளியாக மாறும் நேரம், வெட்டாந்தரை தண்ணீர் தடமாக மாறும் நேரம். நம்முடைய எப்போ அது நம்முடைய வாழ்க்கையின் பாதையை ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுக்கும்போது அப்பாமே நன்றியோடு.